Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பொக்லின் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் நிறனும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டிங்க, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தென்காசியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.